ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பயம். பயமுள்ளவர்களை சமாஜத்தில் சேர்க்கக்கூடாது. சமாஜத்தில் உள்ளவர்கள் யாதொரு ஜீவிகளைக் கண்டாலும் பயப்படக்கூடாது. பயத்தினால்தான் நாசத்தை உண்டாக்குகிறதும் ஏற்படுகின்றதும் ஆகும். அதென்னவென்றால், அந்யோன்ய பயம் உண்டாகும் பொழுது அந்யோன்யம் நாசப்படுத்துவதற்கு துணிவு உண்டாகிறது. ஆனதினால்தான் உலகத்திலுள்ள குழப்பம். ஒரு ஜீவி நம்மை உபத்திரவம் செய்வதானது நாம் அதற்கு உபத்திரவம் செய்வோம் என்ற பயத்தினாலாகும். நாம் அதனை உபத்திரவம் செய்கின்றதானது அது நம்மை உபத்திரவம் செய்யும் என்றுள்ள பயம் நிமித்தமாகும். ஆகையினால் எவரும் யாதொன்றினோடும் பயப்படாமல் ஐக்கியப்பட வேண்டியதாகும். நாம் அவைகளோடு ஐக்கியப்படும் பொழுது அவைகள் நம்முடன் ஐக்கியப்படும். எப்பொழுது உலகத்தில் பயம் தீர்கின்றதோ அன்றே உலகம் சாந்தி அடையும். அச்சமயமே ஐக்கியமுண்டாகின்றதாகும். அதனால் உலக சாந்திக்காக முயற்சிக்கின்றவர் எவரோ அவர் முக்கியமாய் பயத்தையே விட வேண்டியதாகும். சுவாமி கட்டளை. ஆத்ம வணக்கம்.